ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. S Sindhu Bhairavi கச்சேரி ஆரம்பம். உண்மையிலே கச்சேரி ஆரம்பம் தாங்க. சீரியல் உண்மையிலே கதைக்களம் வந்து ரொம்பவே சூடு பிடிச்சி அழகாக போயிட்டு இருக்கு. சீரியல் ஸ்டார்ட் ஆகி தான் கொஞ்ச நாள் ஆனாலுமே மக்கள் மனசுல நல்லாவே இடம் பிடிச்சிருக்குன்னு சொல்லணும். முக்கியமாக இப்போ ரீசெண்டாக வந்த ப்ரோமோக்கும் நல்ல ஒரு ரீச் வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த சீரியலில் மெயின் லீட்ஸ்க்கு எப்படி தான் மேரேஜ் நடக்கும், நம்ம வந்து ஒரு மாதிரி நினைச்சு வச்சிருந்தோம். பட் எபிசோட்ஸ் வேற மாதிரி வந்து மூவ் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறதான். ஸோ மெயின் பேர் இருக்காங்க இல்லையா, ஸோ சிந்து பைரவி ரெண்டு தங்கச்சி இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு ஹீரோ ஹீரோயின் வந்து இருக்காங்க. ஸோ ஹீரோ பேர் வந்து சிவா, ஸோ அண்ணனுடைய பேர் வந்து ஆறுமுகம். சிவாக்கும் நம்மளுடைய சிந்துக்கும் எப்படி கல்யாணம் நடக்கும்? ஏன்னா சிவாக்கு வந்து வேற ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு இல்லையா. இப்போ இப்போ கல்யாணம் பேசுறது வந்து ஆறுமுகத்துக்கும் சிந்துக்கும் வந்து கல்யாணம் பேசுறாங்க. சிந்துக்கு வந்து அதுல விருப்பம் கிடையாது, பட் ஆறுமுகத்துக்கு வந்து விருப்பம் இருக்கு. ஸோ வீட்டுல வந்துட்டு ரெண்டு பேர் வீட்லயும் சம்மதிச்சு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளானுக்கு வந்துட்டாங்க. பட் சிந்து என்ன சொல்லிட்டு போறாங்க அப்படின்னா, உன் கூட தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா கிட்ட ஒரு மோதலாவே சொல்லிட்டு போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு ரகடான பொண்ணா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆஹ் எப்படி கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் அந்த பிஜிஎம் எடிட்டு எபிசோட்ஸ்ல வந்துட்டு இப்போ இந்த பழைய சாரி மூவிஸ் உடைய அந்த பிஜிஎம்ஸ்லாம் கொடுக்கறது இதெல்லாம் உண்மையாவே சூப்பராக இருந்துச்சு. நேற்று வந்துட்டு சிந்துக்கு விஷயம் தெரிய வரும்போது ஒரு இந்த மின்னல் மின்னல் மாதிரி போட்டு போட்டிருப்பாங்க, அது உண்மையிலே அழகா இருந்துச்சு அந்த பிஜிஎம்மோட. அதே போல இன்னைக்குமே கூட அந்த நம்மளுடைய சிந்து வந்துட்டு சிவா கிட்ட பேசும்போது சொல்ற போது பின்னாடி போட்டுட்டு இருக்க பிஜிஎம்லாம் உண்மையிலே நல்லா இருந்துச்சு. எடிட்டருக்கு உண்மையிலே பெரிய பாராட்டுகள். ஸோ சிந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் எப்படி கல்யாணம் நடக்க போகுது? கண்டிப்பா ஆறுமுகத்துக்கும் சிந்துக்கும் வந்துட்டு கல்யாணத்தை ரெடி பண்ணுவாங்க. சிந்து என்ன பேசுறதுன்னு தெரியாம அமைதியா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. பட் லாஸ்ட் மினிட்ல இன்னொரு பக்கம் சிவாவுடைய அம்மா முடிவு பண்றாங்க, கல்யாணத்தை அன்னைக்கு வந்து எப்படியும் போலீஸ் வந்து ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி. ஸோ ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா சிந்துக்கு மனமேடை வரைக்கும் வந்து நிப்பாட்டிட்டாங்களேன்னு சொல்லி ஒருவேளை சிவாக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆறுமுகம் வந்த உடனே அவருக்கு கல்யாணம் பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு பல்லவி சாரி பைரவியை பிடிச்ச கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த மாதிரிலாம் யோசிக்கிறோம் தான். பட் எப்படி வேணாலும் மேரேஜ் நடக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆறுமுகத்துக்கு இந்த மாதிரி நீங்க பேசுனீங்கல்ல, சிந்துக்கு வந்து விருப்பம் இல்லையா, அதனால பைரவியை கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன், சிந்துக்கு வந்துட்டு விருப்பப்படுற மாதிரி சிவாவை கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அன்னபூர்ணி அம்மா பெரியம்மா இருக்காங்களே அவங்க வந்து சம்மதிச்சுதான் ஆகணும். ஸோ எப்படி வேணாலும் கதைகளம் வந்து மூவ் ஆகலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளுக்கு அப்புறம் திரவியம்க்கு ஒரு நல்ல ப்ராஜெக்ட்டுங்க. சீரியஸாவே இயர் அளவுக்கு இந்த இந்த ப்ராஜெக்ட் சக்சஸ் கொடுக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவர் அந்த ஆக்டிங் அவருக்கான ஒரு ஸ்கோப் ஆகும்போது சந்தோஷமா இருக்கு. முக்கியமா ஹீரோயினுடைய ஆக்டிங், சிந்து கேரக்டர் பண்றாங்க இல்லையா, அவங்க உண்மையில அழகா பண்றாங்க. தமிழ்ல அழகா செட் ஆயிட்டாங்க. அந்த எமோஷனல் அந்த வாய்ஸ் எல்லாம் பக்கா. ஸோ பைரவி வந்து நேற்று எபிசோட் பார்க்கல, ஸோ இன்னும் எபிசோட் பார்க்குறோம். ஸோ இதுக்கப்புறம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சீரியல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.